அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான சப்ஜெக்டை குறித்து நம்ம பேச போகிறோம். நம்ம சேனல் வந்து ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை இன்னைக்கு எட்டிரும். எண்ணற்ற உறவுகள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை எல்லாம் ஒரு சரியான பாதையில் நம்ம நடத்தணுங்கிற ஒரு பொறுப்பு நமக்கு இருக்குது. நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்து நம்ம அதிகமாக நம்ம சேனலில் பதிவேற்றம் பண்ணுறோம். நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு ஆர்டிஐ தமிழ் அப்படின்னு போட்டிங்கன்னா நம்முடைய வீடியோஸ் தான் நிறைய வந்து நிற்கும். ஏன்னா எந்த பக்கம் நம்ம ஆர்டிஐ வகுப்பு நடத்த போனாலும் சரி, ஆர்டிஐ பற்றி பேசினாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் பிரதர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஆர்டிஐ சட்டம் மூலம் நம்முடைய நேம் வந்து வெளியில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து இல்லை. அப்போ நம்மளை பார்த்து தான் நீங்கள் வந்து ஆர்டிஐ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஆர்வம் உங்கள் எல்லாருக்கும் இருக்குது. ஆக உங்களை சரியான பாதையில் நடத்தக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு இல்லையா? ஆகவே வந்து நம்ம இந்த வீடியோவை பதிவிடுறேன். இந்த வீடியோ வந்து கவனமாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு பிரிவுகள் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே விளக்கிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு இம்பார்ட்டண்டான பிரிவு தான் ரெண்டு. இந்த ரெண்டில் உட்பிரிவு ஜே அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்குது. இந்த பிரிவை பயன்படுத்தி ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலையும் நம்ம போய் ஒரு அலுவலராக உட்காந்து அன்றைக்கு ஒன் டே சிஎம் சொல்லுவோம், one day C M, one day collector, இந்த மாதிரி நம்ம அன்னைக்கு ஒரு நாள் அரசு அலுவலர்கள் போல அவங்களோட நம்மளும் போய் சமநிலையாக உட்கார்ந்து அரசு அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய கோப்புகள், ஏடுகள் எல்லாத்தையும் வந்து நம்ம ஆய்வு செய்து ஊழல் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம அந்த இதை செய்கிறோம். அப்படி செய்யும்போது நமக்கு என்னென்ன பக்கங்கள் தேவைப்படுது, ஊழல் பண்ணிக்கூடிய பக்கங்கள் தேவைப்படுது, அதில் நோட்டி பண்ணி நமக்கு தேவையான பக்கங்களை வந்து நம்ம செராக்ஸ் எடுத்துக்க முடியும். எடுத்து நம்ம வந்து ஊழலை வெளியில கொண்டு வந்து நம்ம இந்த சட்டத்தை நிலைநாட்ட முடியும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஆர்வம் உடையவங்க இன்னைக்கு நிறைய ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி மூன்றுலாம் எண்ணற்ற இடங்கள்ல இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் அரசு அலுவலகங்களை ஆய்வு பண்றாங்க. நம்முடைய தம்பிங்களே நிறைய இடத்துல ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த டூ ஜே கல ஆய்வு தான் வெரி வெரி ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பழனியில் கலாய்வு செய்த அந்த விவரம்லாம் வேற லெவலாக போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று முன்தினம் கூட புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு கிராம ஊராட்சியை நம்ம சகோதரர் கலாய்வு பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவிலையும் நம்ம நிறைய அலுவலகங்களை கலாய்வு பண்ணியிருக்காங்க. கிராம ஊராட்சி அலுவலகம், பிடிஓ அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், இபி அலுவலகம், ஆரம்ப சுகாதார நிலையம், இப்படி நிறைய இடங்கள்ல நம்ம கலாய்வு பண்ணியிருக்காங்கன்னா அனுபவங்கள் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு அனுபவத்தையும் நம்ம பகிரும். இதில் ஆர்டிஐ நம்ம பயன்படுத்தும் போது நமக்கான ஆதரவுகள் ஒரு பக்கம் கூடும், அதே சமயத்தில் எதிர்ப்புகளும் ஒரு பக்கம் கூடும். அதை நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி நீங்கள் நடக்க பழகிக்கணும். ஆதரவுகளில் மட்டுமே நம்ம சாஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த நேரத்தில் எதிர்ப்புகள் வந்து நம்ம அடிக்கும் போது நம்ம அப்படியே காலி ஆயிரும். ஆக ரெண்டையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம ப இந்த சமூகத்துல நடக்க பழகிக்கணும். ஆதரவு அப்படிங்கிறது ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் நம்ம வேலை செய்யும் போது அந்த ஊழல் லஞ்சம் பிடிக்காத மக்கள்கிட்ட இருந்து நமக்கு பயங்கர ஆதரவு கிடைக்கும். எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊழல் லஞ்சத்திலே ஊறி தழைச்சு போய் அதுதான் வாழ்க்கை பொழப்புன்னு ஓடிட்டு இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள், அரசியல்வாதிகள் இவங்கள்ட்ட இருந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ ஒரு அரசு அலுவலகத்தை நம்ம கலாய்வு செய்ய போறோம்னா அந்த அரசு அலுவலகத்தோட பின்னணி பேக்ரவுண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும். அங்கே யார் யார் ஆஃபீஸர் வேலை செய்கிறாங்க, அவங்களோட பின்னணி என்ன, இந்த மாதிரி விவரங்கள்லாம் நம்ம கேதர் பண்ணிக்கணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி அலுவலகத்தை கலாய்வு செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அரசியல் பின்புலத்தில் இருப்பார், இல்லை பணபலத்தில் இருப்பார், இல்லை ஒரு ஜாதி ரீதியாக பெரிய ஆளாக இருப்பார். இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது நம்மளை மோட்டிவேஷன் மூலம் வந்து திசை திருப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நமக்கே பிரச்சனை ஏற்படுத்தி விடக்கூடிய சூழல் கூட உருவாகலாம். அதனால இந்த டூஜே கலாய்வு செய்யக்கூடிய உறவுகளுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, காவல்துறை உதவியோட நீங்க வந்து கலாய்வு செய்யுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன். அதாவது பிரச்சனை இல்லாத ஏரியாவில் நோ ப்ராப்ளம். இந்த ஏரியாவில் கலாய்வு செய்ய போனோம்னா பிரச்சனை வரும் அப்படின்னு திண்ணமா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா காவல்துறையோட அனுமதி உங்களுக்கு தேவை. காவல்துறையோட அனுமதி ஏன் தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆர்டிஐ என்பது ஒரு சட்டம் தான். நம்முடைய இந்திய நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான சட்டம். இந்த சட்டத்தையே சுதந்திரமா நம்மளால செயல்பட முடியலைங்கிற போது ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. இந்த சட்டத்தை நாம் அமுல்படுத்துவதற்கு காவல்துறையோட உதவி நமக்கு தேவைப்படுது. ஒரு இந்திய குடிமகனா இந்த சட்டத்தை நான் முழுவதுமா கடைபிடிக்கணும்னா எனக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. அந்த பாதுகாப்பு இந்திய அரசாங்கம் தான் எனக்கு தரணும், தமிழக அரசாங்கம் தான் எனக்கு தரணுங்கிறத நம்ம வந்து காவல்துறைகிட்ட நம்ம முன் வச்சு நம்ம பாதுகாப்பை கேட்டுக்கலாம். இந்த மாதிரி பாதுகாப்பு நீங்க வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டா எஸ். நேற்று முன்தினம் கூட பொன்னமராவதி ஊராட்சி ஒன்றியத்துல ஆஹ் சுந்தரம் அப்படிங்கிற கிராம ஊராட்சியை கலாய்வு செய்தாங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல. அப்போ அவங்க தொடர்ச்சியா ரெண்டு நாளா அந்த சகோதரர்கள் வந்து நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஆய்வு செய்யறது, என்ன மாதிரி விவரங்கள் கேட்கறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம சில விஷயங்கள் நம்ம கைட் பண்ணோம். அப்போ நம்ம அவங்கள்ட்ட கம்பல்சரி சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க நம்ம எதிர்ப்புகள் இருக்கா அந்த கிராம ஊராட்சியிலன்னு கேட்டேன். எதிர்ப்புகள் வரும்னே, கண்டிப்பா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய ஊராட்சிகளாக இருந்தால் நீங்கள் தாராளமாக காவல் நிலையத்தை அணுகி காவல் நிலையத்தை போயிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பராக லெட்ரு வைங்க, தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் வந்து இந்த அலுவலகத்தை நாங்கள் கலாய்வு செய்யறதுக்கு இன்னைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, ஆகவே நாங்கள் கலாய்வு செய்ய போகிறோம், எங்களுடைய உயிருக்கோ உடைமைகளுக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதவாறு எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு. ஏன்னா எங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எங்களோட உடைமைகளுக்கு பாதுகாப்பு, எங்களோட உடைமைகளுக்கு பிரச்சனை வர மாதிரி இருக்குது, இந்த மாதிரி வந்து சூழல் இருக்கிறதுனால எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி லெட்ரு வைங்கன்னு சொன்னால் அதே மாதிரி லெட்ரு வச்சாங்க. அதே மாதிரி காவல்துறையிலேருந்து பாதுகாப்புக்கு வந்திருக்காங்க. ஒரு எஸ்ஐ வந்து நின்றுருக்காங்க. மதிய நேரத்தில் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த அலுவலகத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சம்பவம். இதுக்கு முன்னாடியே ஜான் பிரிட்டோ நம்ம தம்பி வந்து காவல்துறைக்கு புகார் கொடுத்து அவங்கள வர வச்சு அந்த மாதிரி ஒரு கிராம ஊராட்சியை கலாய் பண்ணியிருக்காங்க, காவல்துறை உதவியோட கலாய் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பல இடங்கள்ல நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கான எதிர்ப்புகள் என்பது மிகவும் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நாங்கள் ரீசெண்டாக பழனியில கலாய்வு செய்யும்போது, பழனி ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு கிராம ஊராட்சி கலாய்வு செய்யும்போது ஆஹ் செய்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய கிராம ஊராட்சி தலைவர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, காவல் நிலையத்தை அணுகி இந்த மாதிரி கோப்புகளை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி நம்ம அவங்க போறதுக்கு முன்னாடியே நம்ம காவல்துறைக்கு லெட்டர் வச்சுட்டோம். நாங்கள் அந்த தேதியில வருவோம், கள ஆய்வு செய்யறதுக்கு வரோம், எங்களுக்கான எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டோம். காவல்துறை வந்து அதை வந்து அவங்க பெருசா எடுத்துக்காதனால அவங்க நம்மளுக்கு அன்னைக்குன்னு அவங்க சப்போர்ட்டுக்கு வரல. அந்த சூழ்நிலை இருக்கும்போது அப்புறம் மறுபடியும் அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு, நம்மகிட்ட அவங்க ப்ராப்பர் லெட்டர் வச்சிருக்காங்க, நம்ம போகலை அப்படிங்கிறது அவங்களுக்கு விளங்கிடுச்சு. ஆகவே இன்ன வரைக்கும் அவங்க கொடுத்த புகாருக்கு எந்த விதமான நம்மளுக்கு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆல்ரெடி அதை அந்த அது புகாராகவே அவங்க எடுத்துக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது உண்மையாக இருந்தால் தானே. ஆல்ரெடி நம்ம வந்ததே ஆர்டிஐ சட்டத்தின் மூலம் ஆய்வு செய்யறதுக்கு நம்ம அனுமதி வாங்கிட்டு தான் வந்தோம். எவ்வளோ நேரத்தை ஆய்வு செய்தோமோ ஒரு மணி நேரத்துக்கு இலவசம் போக பாக்கி எல்லாத்துக்கும் நம்ம பணம் கட்டியிருக்கோம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வாங்குறோமோ அதுக்கும் பே பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே நம்ம சட்டத்தின் அடிப்படையில் ப்ராப்பராக தான் பண்ணியிருக்குங்கிறனால நம்ம நம்ம பக்கம் அவங்க வந்து எதிர்ப்பதற்கு வாய்ப்புகள் இல்லாதனால அது ஒரு அமைதியான சூழலை கடந்து போயிடுச்சு. இதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் நடக்கணும் அப்படின்னா அமைதியான ஒரு சூழல்ல நம்ம இந்த சட்டத்தை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ரொசீஜரை நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். ஆஹ் காவல்துறை அணுகி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். நேரடியாக போக முடியாத உறவுகளுக்கு இன்னைக்கு ஆன்லைன்லேயே வந்துருச்சு. நீங்கள் காவல்துறைக்கு நீங்கள் யோசிச்சு வைக்கலாம். அப்படின்னா பதிவு வந்து நீங்கள் பத்து நாளைக்கு முன்னாடியே ஒரு டேட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காவல்துறைக்கு வந்து நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். இதை வந்து நம்ம முழுக்க முழுக்க நமக்கான பாதுகாப்பு, ரெண்டாவது வந்து நம் மீது வைக்கப்படுகிற பொய்யான குற்றச்சாட்டுகளை நாம் தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஐ சட்டத்தின் மூலம் இந்த கலாய்வு அப்படிங்கிறது ரெண்டு பகுதியாக வந்து பிரிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்திற்காக நம்ம ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யணும், இந்த மாதிரி நிர்வாகத்தில் ஊழல் நடக்குது அப்படிங்கிறத வெளியில கொண்டு வரணுங்கிற நோக்கத்துக்காக நம்ம வந்து பயணிக்கக்கூடிய ஒரு கும்பல் இருக்கும். இன்னொரு கும்பல் வேற மாதிரி இருக்காங்க. என்னன்னா ஒரு ரெண்டு பேர் ஊர்ல நின்று தேர்தலில் வந்து நின்றுருப்பாங்க. அதுல ஒருத்தர் ஜெயிச்சிருப்பாரு, ஒருத்தர் தோத்திருப்பாரு. இந்த தோத்தவர் ஜெயிச்சவரை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காகவும் இந்த சட்டத்தை பயன்படுத்தி அவங்க என்னென்னலாம் முறைகேடு பண்றாங்க அப்படின்னு வெளியில கொண்டு வர நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாகவும் மோட்டிவேஷன் வந்து நடக்கும். எப்படின்னா ஒரு தாழ்த்தப்பட்டவர் உயர் உயர் ஜாதியில இருக்கக்கூடியவங்க ஒரு தலைவராக இருந்தாலும் தாழ்த்தப்பட்டவங்க வந்து அவங்கள கேள்வி கேட்குறது. அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவங்க தலைவராக இருக்காங்கன்னா உயர் உயர் குலத்தை சார்ந்தவங்க வந்து நீங்கள் எப்படி வந்து அதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இதுக்கு என்ன வழி, நேரடியாக போக முடியாது ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்தி நம்ம போகலாம். இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் கேவலமான செயல்களை எல்லாம் செய்யறதுக்கும் இங்கே நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அது மாதிரி இல்லீகலாக பயன்படுத்துறவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளோட சப்போர்ட் என்றைக்குமே இருக்கவே இருக்காது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சமூகம் முன்னேறணும், இந்த சமூகத்துல ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்சம் இருக்கக்கூடாது, என் தேச மக்கள் நலமோடு வாழணும், எல்லா மக்களுக்கும் எல்லாம் இங்கே சமமாக போய் கிடைக்கணும் இப்படின்னு ஒரு பொதுநல நோக்கத்தோடு செயல்படக்கூடிய உறவுகளுக்கு நம்முடைய ஆதரவு என்றைக்குமே இருக்கும். நம்ம டீம் உங்க பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அது முழுக்க முழுக்க நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா குடும்பத்தை விட்டுட்டு தான் இந்த சமூக பணி செய்ய வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஆல்ரெடி வந்து குடும்பத்தை விட்டுட்டு வராதீங்கன்னு தான் சொல்லுவேன். என்னைய பொறுத்த வரைக்கும் நானும் இன்னைக்கும் குடும்பத்துல ஒருத்தனா தான் இருக்கேன். நான் இவ்வளவு தூரம் பண்றேன் அப்படின்னா குடும்பத்தை விட்டு வெளியில வந்து நான் சமூக பொறுப்பு சமூக பணி செய்யலை. நான் குடும்பத்துல இருந்துட்டு தான் சமூக பணி செய்யறேன். பொதுநலம் என்பது நம்முடைய குடும்பத்துல இருந்து கொண்டே நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன பார்ட்டான சேவை தான். மற்றபடி முழுக்க முழுக்க குடும்பத்தை விட்டுட்டு வெளியில வாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் பெடிஷன் எழுதிக்கிட்டே இருங்க, உங்க ஊரை எதிருங்க, உங்க குடும்பத்தை எதிருங்க, உங்க சொந்தக்காரங்களை எதிருங்க, தயவுசெய்து இந்த மனநிலைக்கெல்லாம் வந்துடாதீங்க. இன்னைக்கு நாங்கள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுக்கு முக்கிய காரணமே எங்களுடைய குடும்பம் தான். எங்களுடைய குடும்பம் பின்னாடி இருந்து எங்களை வந்து உந்துதல் செய்து எங்களை இந்த இடத்துக்கு வர வச்சிருக்காங்க. அதே போல உங்க குடும்பத்தை பகைத்து கொண்டெல்லாம் நீங்க இந்த சமூகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நான் திரும்ப திரும்ப உறவுகளுக்கு சொல்லிக்கிற விஷயம்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரெண்டு சைடும் பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ண பழகுங்க. ஒரு பக்கம் நம்மளுக்கு ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் எதிர்ப்புங்கிறது வளர்த்துக்கிட்டே இருக்கும். ஒன்று நல்லது நல்லதை விரும்பக்கூடிய நபர்கள் நம்மளுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டே இருப்பாங்க. இவன் நல்லதே பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கெட்டவர்கள் நமக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி எந்த இடத்துல ஏறணும் எந்த இடத்துல இறங்கணும் அப்படிங்கிற பேலன்ஸ் பண்ணி சரியா நீங்க பயணிச்சா மட்டும்தான் இந்த சமூகத்துல ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால கொடுக்க முடியும், கொண்டு வர முடியும். ஆகவே எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாதீங்க, நிதானத்தோடு செயல்படுங்க. ஒரு அரசு அலுவலகத்தை கலாய்வு பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு அனுமதி கிடையாது, நாங்கள் கொடுக்க முடியாதுன்னா அவங்களோட வாக்குவாதம் பண்ணாதீங்க, குரலை உயர்த்தி பேசாதீங்க, ரொம்ப டென்ஷன்லாம் ஆக வேண்டிய தேவையில்லை. அடுத்தடுத்து நம்மளுக்கு அப்பீல் இருக்கு, அப்பீல் போய் நம்ம ஆணையம் போய் கூட நம்ம வாங்கி பொறுமையாக போய்க்கலாம். ஒரு ஆர்டிஐ போட்டால் தானே இந்த அலுவலகத்துக்கு ஒரு ஆர்டிஐ போடணுங்கிற எந்த ரூல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து ஆர்டிஐ ரெடி பண்ணி மறுபடியும் அனுப்புவான். மறுபடியும் அவங்க எப்படியா இருந்தாலும் நமக்கு ஆய்வு பண்ணி தானே ஆகணும். ஒரே ஆர்டிஐ ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. பத்து ஆர்டிஐ போடுவான், பத்து சரியா வரல நம்ம நண்பர்கள் வச்சு ஒரு நூறு போடுவான். இதுல என்ன இருக்கு? நம்ம நினைச்ச விஷயம் நமக்கு நடக்கலைன்னா சட்டத்தின்படி போறதுக்கு நமக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. அந்த வழிகளை பயன்படுத்தி தான் நம்ம போகணும். அதனால உறவுகளை வந்து கவனத்தோடு செயல்படுங்க, நல்ல விஷயங்களை செய்ய இங்க முற்படுங்க. இந்த டூஜே கலாய்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க உள்வாங்கி எந்த அலுவலகத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேதர் பண்ணிட்டு உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய அலுவலகமா இருந்துச்சுன்னா காவல்துறை உதவியோட நீங்க அதை செய்து உங்க ஏரியாவில் மாற்றத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்லது உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.